ஸ்காட் நியூஸ் யூடியூப் சேனலின் நித்தம் ஒரு குறள் வரிசையில் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற குறள், ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின் என்கிற குறளாகும். நாம் ஒரு எந்த செயலையும் எந்த நேரத்தில் செய்தால் அது சரியாக இருக்கும் என்பதை உறுதி எடுத்துக்கொண்டு அந்த செயலை செய்தோமேயானால் நாம் அந்த செயலில் வெற்றி பெற முடியும். ஒரு மிகப்பெரிய டைரக்டர் தான் படம் தயாரிக்கிற பொழுது யாரோடும் பேச மாட்டார். என்ன கேட்டாலும் ஓரிரு வார்த்தைகள் மட்டுமே பதிலாக சொல்லுவார். யாராலும் அவரை நெருங்கி பழக முடியவில்லை. ஒருவர் அங்கு பணிக்கு சேர்ந்தார். எப்படியாவது ஒரு இணை இயக்குனராக அவரோடு இணைந்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தார். சில நாட்கள் அவரை பின்தொடர்ந்தார். காலையில் நடைப்பயிற்சி செல்கிற பொழுது அவர் மகிழ்ச்சியாக செல்வார் என்பதை அறிந்து கொண்டார். மறுநாள் காலையிலே அவர் நடைப்பயிற்சி சென்ற போது இவரும் அவர் கூட சென்றார். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவரை பாராட்டி, தானும் ஒரு இயக்குனராக வர வேண்டும், அதற்காகத்தான் உங்களை நான் தொடர்ந்து அப்படியே கண்காணித்து வந்து இந்த நேரத்திலே உங்களை அணுக வேண்டும் என்று இன்றைக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவரும் மகிழ்ச்சியோடு அவருடைய அந்த செயலை பாராட்டி ஒரு இணை இயக்குனராக இணைத்து கொண்டார் என்று அந்த டைரக்டருடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. எனவே ஞானம் கருதினும் இந்த உலகத்தையே ஆள வேண்டும் என்று எண்ணினாலும் கூட அதை செய்துவிட முடியும், அதை காலம் கருதி சரியாக செய்ய வேண்டும் என்ற இந்த குறளில் வள்ளுவர் காலத்தின் அருமையை, எதையும் அந்த காலம் கொண்டு செயல்பட்டால் செய்து முடிக்கலாம் என்பதை மிக அழகாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்.